Hello Connecting channel people, இந்த வீடியோ நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் சின்ன மருமகள் அப்படின்ற சீரியலில் பானுமதி அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சோசியல் மீடியாவே ரொம்பவே வந்து இவங்களுக்காக வந்து ஆவேசமாக இருந்துகிட்டு இருந்த ஒரு சீசனாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸாக இருக்காங்க, ரொம்பவே டேலண்டடான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக அவங்கள ஷக்கீலா மேம் வந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து மேற்கொண்டாங்க. அதில் அவங்க மனசில் இருந்த நிறைய விஷயத்தில் அவங்க கொட்டி தீர்த்துட்டாங்க. அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானுமதி பொறுத்த வரைக்குமே வந்து அவங்களுக்கு பதினஞ்சு வயசுலேயே திருமணம் அப்படின்றது நடைபெற்றுச்சாம். அவங்க ஒரு இடத்துல வந்து ஸ்டேஜில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு நபர் வந்து அவங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் எல்லா விஷயத்தையுமே பேசி அவங்கள வந்து திருமணம் அப்படின்றத பண்ணிக்கிட்டதாங்களாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் தான் வந்து ஒரு பத்து வருஷம் வந்தவங்களும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுனே தெரியல. திடீர்னு என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப குடிச்சிட்டு வந்து இறந்துட்டாரு, ரொம்ப உடம்பு நிலை கோணமாக காரணமாக. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு ரெண்டு பொண்ணுமே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த பொண்ணுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இப்போ இன்ஜினியராகவுமே இருக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு ஆண் துணை வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது திருமணம் அப்படின்றதுமே பண்ணிக்கிட்டேன். அவர் ரொம்பவே நல்லவர். ஆனாலுமே வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தது தான் இருந்துச்சு. என்னோடய லைஃபே வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் தான். நீங்கள் லைஃப்பில் பார்க்காத நிறைய கஷ்டங்களை நான் பார்த்துருக்கேன். தினந்தோறும் நான் வந்து ரொம்ப அவதிகளை பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டங்களை ஷேர் பண்ணிட்டாங்க. பட் நம்மளோட ஷக்கீலா மம்மி அவங்க எப்பயும் போல் வந்து மோட்டிவேட்டடாக வந்து அவங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு தாயாக ரெண்டு குழந்தைய நீ வந்து படிக்க வச்சதுலேயே நீ வந்து ஜெயிச்சிட்ட, நீ எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட பானுமதி அவங்க லைஃப்பில் நடந்த நிறைய துயரத்தையுமே வந்து அந்த இன்டர்வியூவில் ஷேர் பண்ணி ரொம்பவே கண்ணீர் மல்க ரொம்ப எமோஷனலாகவுமே பேசியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போதே நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ ஒரு இடத்தெல்லாம் வந்து தாண்டி பானுமதி இங்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சீரியலில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமே வந்து அவங்க ஹஸ்பண்ட் சைட்லேருந்து நிறைய ப்ரெஷர்ஸ் வந்து தான், அவங்க மாமியார் சைடில் தான் கூட எங்கள் எங்களோட பையனே நீங்கள் தான் கொன்னுட்ட அப்படின்னு சொல்லி எங்கள் மேலே பழிலாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமே வந்து அவங்க வந்து அதெல்லாம் தாண்டி கடந்து அதுக்கப்புறம் வந்து எதுக்காகவும் அவங்ககிட்ட வந்து காசு போய் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க வந்து சீரியல் பக்கம் நடிக்க வந்ததாகவும் இப்போ டேலண்டடாக இருக்கிறதாகவும் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு இப்போ ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் ஆறுதல் சொல்கிறீங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுனா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே நல்ல மனுஷன். பட் இருந்தாலும் கூட அவர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏரியில் வந்து ஒரு நிலத்தை வந்து பயங்கரமாக ஆக்கிரமிச்சு அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கட்டிடத்தை கட்டி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த கட்டிடத்தை இப்போ வந்து அரசு வந்து இடிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலம்ல மாதாப்பூரில் இருக்கிற தும்மிடி குண்டா அப்படின்ற ஒரு ஏரியா அருகே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. அங்கே தான் வந்து நிறைய பிரபலங்களோட வீட்டு நிகழ்வுகள் நிறைய வந்து கல்யாணங்களான நடந்திருக்கு. பட் இருந்தாலும் கூட அங்கே வந்து ஒரு பத்து ஏரி இருந்ததாகவும் அந்த பத்து ஏரியை வந்து ஆக்கிரமிச்சு இவர் வந்து ஒரு வீடை கட்டி இப்போ வந்து வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க ஊர் மக்கள் அந்த வீட்டால் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரியும், ஊர் மக்களுமே நிறைய ஆக்கிரமிப்புகள் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லியும் முப்பத்தஞ்சு சதவீதமான கட்டுமானங்களை இடித்து தள்ளியிருக்கிறாங்க அரசு. இதை பார்த்த மக்கள்லாம் ரொம்பவே வந்து இப்போ பதறி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் சோசியல் மீடியா வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் நியூஸ் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.